ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சண்டே அன்னைக்கு பொன்மலை சந்தைக்கு காய்கறி வாங்க போயிருந்தோம்.
கொஞ்சம் புதுசாக ரோஜா செடிகள் வாங்கினோம். சந்தையில் நிறைய ரோஜா செடிகள் விற்றாங்க. நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. அப்படியே ஒரு விசிட் பண்ணப்போ தான் எங்களுக்கு சில செடிகள் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இதை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்ன இப்படி இருக்கே கலர்னு பார்த்தா நர்சரிக்காரு இது கருப்பு ரோஜா அப்படின்னு சொன்னார். அது மட்டும் விலை கொஞ்சம் கூட இருந்துச்சு, நூற்றி ஐம்பது ரூபா. இந்த செடி வந்து எல்லோ கலரில் இருக்கிறது வந்து எண்பது ரூபா. இந்த மிக்ஸ்டு கலரும் எண்பது ரூபா. மீதி எல்லாமே நாற்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஒரு ரெண்டு செடி மட்டும் முப்பது ரூபான்னு வாங்கினோம். எல்லாமே வெவ்வேறு கலரில் இருந்துச்சு. விலையும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்ததுனால வாங்கிட்டோம். ஒவ்வொரு தடவையும் நானும் ஹஸ்பண்டும் இனிமேல் போதும் எந்த செடியும் வாங்கக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் எங்கேயாவது நர்சரி பார்த்துட்டோன்னா நின்றுடுவோம்.
இப்போ பார்த்தா வீட்டை சுற்றியும் மாடியிலையும் நிறைய செடிகள் இருக்குது.
எங்கள் வீட்டில் ஏற்கனவே நிறைய ரோஜா செடிகள் இருக்குது. அதை பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். எப்படி மெயின்டைன் பண்ணுறேங்கிறத, என்ன உரம் கொடுக்குறேன்னு அதில் போட்டிருக்கேன்.
இதோட பின் பண்ணுறேன், விருப்பம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள்.